ாம் பல கதையாத்தி எத்திய கபரது முடியாது புதுசகிரா யும் தலையாய்ும் கதிரா பஹங்க بيدடிடிடி பிண்டாய் தோசிந்த கெனதும் வந்து விட்டு நிதியா பாலே மாலை உன் தல சமகொலிவா பா சஞ்சார ரோஜா மதிலா சுமதியாக மதிலா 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 அருளைப் பத்தில் புகடும் யுத்தி ஆலம் ஆகிய சுதந்திரத்தில் பாத்திமா

அயோமே முச ரக்தन्ने கீடா வெரி பௌரே மி பௌரி கந்தமே யூரோலி சௌபரா ஏகியாய இரத்திலோ சுபஹானே அதினே மீ ൊഴിത്തതായ ശാപമാക്കി തീർക്കുന്ന കുന്നരെ കുന്നിയാരേ പോറ്റിടൻ റസൂലുള്ളാകൂട്ടി കുട്ടികിട്ടിൽ പൊന്മകൻ ആയി കിട്ടിയീ ദീദ ദീദരായി സഅദി മജൂദുമായി കിട്ടി സഹബറു മോദംിലായി അമ്മ മംഗലത്തി മധുരമായി സേഞ്ഞിട്ടു നാനുരെ ദിരെ ഹബീത്തി തീയാമലഗില

ി പിന്നിട്ടോടും ും തമ്പ്രും ഒത്തിരി ചലവും

పేతేరీ వంబరి హింబ ముత్తరు బుత్తినీకి పిపిడిచు కరనిడున దారிலே నీకి కష్ట పాడదే నీకి సంధావం మరణె వన్న సంతోషపు దప్పు మోహం రాతి గళిసలు పాడు మంగళతలే మంగళతినుంబు ముత్తి పదవి పద ஹங்கா சிந்துபதபதி பார்கி ஹஜிடி டி சமையன விதபதி கங்கலா பலதபனான விதம்பொன இறணுல கழகழும் குந்திய மோதிரங்க டையிலா தரமகிலம் தரமகினாய் நிறமுடுகுந்துரு மலரானே தீசை சொல்லும் ராகி இதியில் கிதுமத்து சுக்கிதா கூடிடும் ஜென்ன் சாலிஹி ஜென்னம் ஈசும் மண்ணை அகம் போகி பாடும் பைத்தல்லே தோழி கரைசல மர்ஹப பாடி தோழே நுசிட்டம் மர்ஹப தேடி பூது நாரியகம் போகாரா பூதுமேய கப மாத்தி கு